வணக்கம் நேயர்களே, தமிழ் திரையுலகில் சாதித்துக் கொண்டிருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த நடிகர், நடிகை, இசையமைப்பாளர், திரைப்பட இயக்குனர், நகைச்சுவை நடிகர் என்று பல பிரபலங்கள் இருக்கிறார்கள். அவர்களை வரிசையாக நாம் காணலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் ஆர் முத்துராமன், நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன், நடிகை மனோரமா, நடிகர் கார்த்திக் முத்துராமன், நடிகர் பிரபு, நடிகர் விக்ரம் பிரபு, நடிகர் விவேக், நடிகர் எஸ் எஸ் சந்திரன், நடிகர் செந்தில், நடிகர் ஜே கே ரித்தீஸ், நடிகர் அருண் பாண்டியன், நடிகர் மனோஜ், திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜா, திரைப்பட இயக்குனர் பாலா, திரைப்பட இயக்குனர் எஸ் ஜே சூர்யா, கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் கவிஞர் வைரமுத்து மற்றும் திரைப்பட நடிகர் சூரி ஆகியோர் முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து திரைத்துறையில் கலக்கிக் கொண்டிருப்பவர்கள்.